பணக்காரராவதற்கு சேமித்து முதலீடு செய்வது மிகவும் முக்கியம். தொடர்ந்து சேமித்து உங்கள் வருமானத்தில் ஒரு பகுதியை முதலீடு செய்து ஆடம்பரத்தை குறைத்து புத்திசாலித்தனமான முதலீடுகளைச் செய்ய வேண்டும். பணக்காரராவதற்கு நீங்கள் செய்ய வேண்டியவை: சேமிப்பு. கையில் கிடைக்கும் சிறு தொகையையும் சேர்த்து சேமிக்க பழகுங்கள். வருமானத்தில் குறைந்தது முப்பது சதவீதம் சேமிக்க வேண்டும். முதலீடு. சேமித்த தொகையை கடன் நிதி, தங்கம், பங்குச் சந்தை போன்ற முதலீடுகளில் முதலீடு செய்யுங்கள். ஆடம்பரத்தை குறைத்தல். ஆடம்பரத்தை குறைத்து முதலீடுகளுக்கு முக்கியத்துவம் கொடுங்கள். புத்திசாலித்தனமான முதலீடுகள். உங்கள் உழைப்பை விட புத்திசாலித்தனமான முதலீடுகள் உங்களுக்கு பணத்தை பெருக்கித் தரும். கடின உழைப்பு. கடின உழைப்புக்கு முக்கியத்துவம் கொடுங்கள். பொருளாதார அறிவு. பொருளாதாரம் மற்றும் முதலீடுகள் பற்றிய அறிவை வளர்த்துக் கொள்ளுங்கள். கற்பனை திறன். ஏதாவது ஒரு தொழிலைத் தொடங்கவும் அல்லது ஒரு புதிய திட்டத்தை செயல்படுத்தவும் கற்பனையை பயன்படுத்தலாம். தொடர்ந்து கற்றுக்கொள்ளவும். பணத்தை கையாளுவது, முதலீடு செய்வது, தொழில் செய்வது போன்ற விஷயங்களை தொடர்ந்து கற்றுக்கொள்ளவும். மேலும் ஆன்மீக தகவல்கள் மற்றும் வீடியோக்கள் பெற Thannasi Appar யூடியூப் சேனலை இப்போது Subscribe செய்யுங்கள்.